இதுவும் பென்சில் எழுதல் வைக்கக்கூடிய மாதிரி தான் செய்திருக்கிறோம். உள்ளூர் ஆக்கள் பெருசாக இதில் இன்ட்ரெஸ்ட்டு காட்ட மாட்டேங்க. தண்ணி போத்தல் வைக்கிற 1.5 லிட்டர் போத்தல் வைக்கலாம் இதுக்குள்ள. வாழைநார் தும்பு இந்த விலை விற்கிறீங்களோ ஒன்றான் கேட்கின மொழியை.
எல்லோருக்குமே வணக்கம். இது வந்து Angu with Sam. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து யாழ்ப்பாணத்தில் நீர்வேலியில் நிற்கிறோம். நீர்வேலியில் ஒரு காணொலின்னு போட்டிருந்தோம் வந்து வாழைப்பழ குல சங்கம். அந்த இடத்துக்கு தான் திருப்பியும் வந்து வந்திருக்கேன். என்ன விஷயம் இன்றைய பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அந்த வாழைப்பழ சங்கத்தோடய வந்து பின்னுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து வாழை நேரல் வாழை தடலில் வந்து அதை தும்பாக்கி வந்து இங்கே வந்து கணக்கு கைவினைப் பொருட்கள் எல்லாம் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காணொலியை தான் பார்க்க போகிறோம். அந்த இந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிறாக்களோட வந்து கதைக்க போகிறோம். அங்கே என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து பார்த்தோம்னா வந்து நாங்கள் வந்து உள்ளுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து இருக்கிற விஷயங்கள், இங்கே இருக்கிறாக்களோட எல்லாம் வந்து கதைச்சு இங்கே என்னென்ன பொருட்கள் எல்லாம் செய்யணும் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கதைக்க போகிறோம். அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குன்னு வந்து பார்க்க போகிறோம். வாங்கோ உள்ளே போய் பார்ப்போம். அங்கே இருக்கிறாக்களோட வந்து கதைப்போம். வணக்கம் அக்கா.
வணக்கம், என் பேர் தர்சினி.
சொல்லுங்கள்.
நான் நீர்வேலி வாழைநார் உற்பத்தி கூட்டுறவு சங்கத்திலேருந்து கதைக்கிறேன். இங்கே வாழை மடலை எடுத்து வாழை குத்தி பறித்து அதிலேருந்து மடல் எடுத்து அந்த தும்பில் இருந்தால் நாங்கள் எல்லா உற்பத்தி பொருளும் செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த வாழை தும்பு எப்படி எடுக்கிறான்னு சொல்லி நான் அடித்து காட்டுறேன்.
எவ்வளோ காலமாக இங்கே நீங்கள் வேலை செய்கிறீங்க?
நாங்கள் இங்கே இப்போ ஒரு 1.5 வருஷமாக தான் இப்போ திரும்ப ஆரம்பித்து, முதல்ல ஆரம்பத்திலேருந்து 2013 எங்களுக்கு இந்தியாவிலேருந்து வந்து ட்ரைனிங் தந்தவ. அதில் நான் ட்ரைனிங் எடுத்தேன். இப்போ இந்த பிள்ளைகளுக்கு நான் டீச்சிங்காக சொல்லி கொடுத்தேன். நான் ட்ரைனிங்.
இப்போ இந்த வாழை மடல்லாம் இது செய்கிறீங்க அப்படியா?
ஓ, வாழை மடலில் தான் தும்பு எடுக்கிறேன்.
இதெல்லாம் வந்து என்ன ஆட்கள் கொண்டு வந்து தருவாங்களா இல்லை நீங்கள் போய் எடுத்துக்கணும்?
ஓ, இங்கே சங்கத்தில் வாழைக்குள்ள சங்கம் அங்கால இருக்குது.
ஓ
அதில் வேலை செய்கிற பணியாளர் கொண்டு வந்து எங்களுக்கு குத்தி பறித்து மடல் உடைச்சி தெரிவினோம். நாங்கள் அடித்து தும்பு எடுக்கிறோம்.
அவங்களே கொண்டு வந்து தருவாங்க. அந்த வெட்டுற வாழை இந்த மடல் வந்து கொண்டு வந்து
வெட்டி வாழை குலை வெட்டுற தோட்டங்களுக்கு போய் குலை வெட்டுற வாழை குத்தியலை வெட்டி வந்து மடல் எடுத்து தெரிவினோம்.
வாழை குட்டியில் எடுத்துட்டு ரைட். இப்போ தும்படிக்க போகிறீங்க அப்படியா?
இப்போ தும்பு அடிக்கிறேன்.
ஆடி இப்போ இதை இப்படி தும்பா அடித்து எடுத்துட்டு காய வச்சு தான் நீ கைவினை பொருட்கள் செய்வீங்களா? அப்படியா?
ஓ, இதை பேந்து இதை கட் பண்ணி இந்த மழை கீழ் மழையை கட் பண்ணி போட்டு இப்படி புளிஞ்சா அதில் இருந்து அந்த கயர் தண்ணி வெளியே போகும்.
ஓகே.
இப்படி புளியேக்கில் இதில் இருக்கிற அந்த கயர் தண்ணி வெளியேறி போடும். அப்புறம் இதை இப்படி உதறி போட்டு காய போடுவோம். அந்த தும்பில் அப்படியே எடுத்து பின்னி பொருள்கள் செய்வோம்.
என்னென்ன பொருட்கள் செய்கிறீங்க இப்போ?
Can bag, தொப்பி, பர்ஸ், பென்சில் பர்ஸ், கால் மிதி, டேபிள் மேட், உண்டியல், பூவாஸ் எல்லாம் செய்வோம். உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அது ஆர்டர் தந்தால் நாங்கள் செய்து கொடுப்போம்.
ஆர்டர் தந்தால் செய்துறீங்க.
போத்தல் பேக் எல்லாம் செய்து கொடுப்போம். நாங்கள் தண்ணி போத்தல் வச்சு கொண்டு போகிற பேக் எல்லாம் செய்து பலமாக இருக்கும்.
போத்தல் பேக்குண்டு? தண்ணி போத்தல் வைக்கிற பேக்கு இது வந்து பலமாக இருக்குமா? அது எவ்வளோ காலத்துக்கு நம்ம ஒரு பொருள் வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு?
இப்போ நாங்கள் இது தண்ணி பட்டு பாவிக்க எங்களுக்கு அது ஓகே வராது. தண்ணி விடாமல் பாவிக்கிறாண்டா ஒரு 3 வருஷம் பாவிக்கலாம்.
ரைட். அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை காய வைப்பீங்க. வெயிலில் காய வைக்கிறீங்களா? இல்லை
இதை வெளியில் ஒரு நாள் வெயிலே காஞ்சிரும்.
நம்மள ஒரு நாள் வெயில் காயும்.
ஒரு நாள் வெயில் நல்ல வெயிலாக இருந்தால் ஒரு நாள் வெயிலே காஞ்சிரும்.
இனி இதை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு
ஓ, இது மடல் கிடந்த வாடினதால் இப்போ உங்களுக்கு அடித்து காட்டுறதுக்காக எடுத்து நான். உடனே உடைக்கிற மடல் நல்லா வெள்ளை தும்பாக வரும்.
நல்ல வெள்ளை தும்பா வந்துடும்.
வெள்ளை தும்பாக வரும்.
ஓகே. உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போம் நாங்கள் அங்கே.
இனி அங்கே போய்
ஓகே, சொல்லுங்கள்.
இப்போ நாங்கள் அடித்த பார்த்த தும்பு தான் இது. அடித்து காய விட்டு எடுத்த தும்பு இது. இனி இதைத்தான் க்ளீன் பண்ணி இப்படி பின்னல் பின்னி பொருள் செய்வோம்.
ஓகே.
ஒரு பொருள் இப்படி தலைமுடி பின்னல் மாதிரி பின்னி,
இப்படி இப்போ இவ பின்னுற மாதிரி பின்னி எடுத்துட்டு தான்.
தலைமுடி பின்ன மாதிரி பின்னி அப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி க்ளீன் பண்ணி தான் இந்த பின்னல் எடுத்தான் இதில் இருந்து ஒவ்வொரு பொருளும் செய்வோம். இப்போ அந்த பின்னல்ல இருந்தால் இந்த டீ மூடி செய்து வச்சுருக்குறோம். டீ கப் மூடி
இப்படி பின்னல இதை அப்புறம் ஒட்டுவீங்களா? அப்படியா?
ஒற்றையில் ஊசி நூலால் தைப்போம். தையல் ஊசி நூலால் தைச்சி எடுத்து தான் கொடுக்குறோம் நாங்கள்.
தச்சு எடுத்துட்டு வேறு என்ன பொருட்கள் இருக்குது? இந்த மூடி அங்கே இருக்கா?
அங்கால அங்கால
வந்து உங்களோட ஸ்டோர் ரூமுக்குள்ள நிற்கிறோம். அப்படியா?
இது இது அங்கே செய்கிற பொருள்லாம் இதெல்லாம் வைப்போம்.
ஓகே.
அந்த பின்னலில் செய்த பொருள்லாம் இது. இது போன் பர்ஸ், போன் வச்சு பாவிக்கலாம். இது போன் வைக்கிறது,
ஃபோன் வச்சு பாவிக்கிறது
போன் வச்சு பாவிக்கிற போன் பர்ஸ்.
அதில் சொப்டாகவே இருக்குண்ணே.
இதுவும் அதே மாதிரி ஒரு பர்ஸ் தான், கை பர்ஸ் வந்து இப்படி காசுகள் வைக்கிறது.
சும்மா காசு அதில் வைக்கிறேன்.
1500 அதுண்ட விலை.
1500 ரூபா கொடுக்குறீங்க. எங்கெந்த இடங்களுக்கு வந்து நீங்கள் இங்கேருந்து வந்து அனுப்புகிறீங்க?
இது டேபிள் மேட். இது நாங்கள் கொழும்பு, இந்தியாவுக்கும் எடுக்கிறத.
ஓகே
அடுத்த நல்லூரடி இன்னும் ஒரு கடைக்கு போடுறோம் நாங்கள்.
ஓகே.
ஒவ்வொரு இடத்துக்கும் அடுத்த பொறின் ஆல இருந்து வாரவ டூரிஸ்ட் எல்லாம் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிடும்.
ஃபாரின்லேருந்து எல்லாமே வந்து எடுப்பீங்க. இது வந்து இந்த டேபிள் மேட்.
Table mat.
Okay.
இதுவும் அதே மாதிரி தான். ஆனால் இது கயிறு முறுக்கு மாதிரி செய்த, இப்படி வித்தியாசமாக தலைமுடி பின்னலாக இல்லாமல் கயிறு முறுக்கு மாதிரி இப்படி முறுக்கி அதில் இந்த இப்படி பேர்ஸ் செய்திருக்குது.
கயிறு மாதிரி முறுக்கி எடுத்து வச்சு. இது என்ன விஷயம்? கப் மாதிரி
இது பேனை வைக்கிறேன், பேனை பென்சில் வைக்கிறேன்,
என்ன பேனை பென்சில் வைக்கிறாங்க, கப் மாதிரி செய்து வச்சுக்கிங்க.
கப் மாதிரி. இது கெப்
தொப்பியும் செய்கிறீங்க.
தொப்பியும் செய்யுது.
ஓகே ஓகே. எவ்வளோ தொப்பி மாதிரி இது வந்து வாழை மரம்
இந்த வாழை தும்பில் தைக்கிறது, கையாலாம் தைக்கிறது, எல்லாம் தையல், எல்லா பொருளும் தையல், எல்லாம் கையாலாம் புல் வேலை.
தச்சு எடுத்துருக்கீங்க அப்படியா? கையெல்லாம் தைச்சி எடுத்துருங்க. கையெல்லாம் ஃபுல்லாகவே தைப்பீங்க. Right okay.
இது டிபன் பாக்ஸ் கொண்டு போகலாம்.
டிபன் பாக்ஸுக்கு
அப்படி
சாதாரணமாக வந்து ஒரு பொருள் தயாரிக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு எவ்வளோ நாள் செல்லும்?
எங்களுக்கு பின்னல் பின்னி அதை க்ளீன் பண்ணி தாண்டா அந்த பொருளின் சைஸுகள் தரங்களை பொறுத்து 3-4 நாள் செல்லும்.
நார்மலாக ஒரு தொப்பி தைக்க போகிறீங்கன்னா
ஒரு தொப்பியன்னா 3 நாள் செல்லும்.
3 நாளில் ஒரு தொப்பி தைச்சிருவீங்க. ஓகே. இதுதான் வந்து இந்த தண்ணி போத்தல் இதுன்னு சொன்னீங்க என்ன பேக்?
இல்லை, இதுவும் பென்சில் எழுதல் வைக்கக்கூடிய மாதிரி தான் செய்திருக்கிறோம்.
ஓகே
எங்களுக்கு என்ன ஐடியா வருதோ அதன்படியெல்லாம் செய்து வைப்போம். மேடம் வந்து பார்க்குறவ எடுக்கிறது சின்ன ரே இப்படி
ஓகே. நிறைய எல்லாம் செய்கிறீங்க. உங்களுக்கு கிடைக்கிற ஐடியா வச்சு நீங்கள்
ஐடியா வச்சு நாங்கள் செய்வோம். இது சந்தை பேக் மாதிரி செய்திருக்கிறோம். இப்படி பின்னல்ல இதுலேயும் அதில் கயிறு முறுக்கு மாதிரி முறுக்கி தான் செய்திருக்கிறோம்.
ரைட்டு கயிறு முறுக்கு மாதிரி செய்கிறீங்க.
இப்படி ரே இருக்குது. இந்த இங்கே இதே மாதிரி can back இருக்குது.
வித்தியாசமான ஹேண்ட் பேக்காக இருக்குது. ரேஸ் வந்து நல்லா இருக்குது.
கூடுதலாக எடுப்பினம் வந்து. இதே டேபிள் மாதிரி சின்ன அப்படி இருக்குது. இதுதான் தண்ணி போத்தல் வைக்கிற 1.5 லிட்டர் போத்தல் வைக்கலாம் இதுக்குள்ள.
1.5 லிட்டர் போட்டும் தண்ணி போத்தல் வச்சுட்டு கொண்டு
வச்சுட்டு போகலாம்.
ஓகே. இது வந்து கூடுதலாக இந்த பெயிண்ட் எல்லாம் அடிக்க மாட்டீங்க, அப்படியே ஒரிஜினல் கலர்
நேச்சுரல்லாம் கூடுதலாக விரும்புகிறவ நேச்சுரலாகவே கேப்பினம்.
நேச்சுரலாகவே அப்படியே விட்டுரு.
கலர் வேணுமான்னு சொன்னால் நாங்கள் கலர் போட்டு கொடுப்போம்.
இப்போ ஆட்கள் வந்து ஓட்டத்தார ஆட்கள் வந்து கலர்லேயும் எடுப்பாங்க.
ஓடத்தாராக்கள் எங்களுக்கு என்ன கலரில் தொப்பி வேணும் இல்லையாடா பேக் வேணுமான்னு சொன்னால் அந்த கலர் பண்ணி கொடுப்போம். ஆனால் கலரை விட நேச்சுரல்லாம் கூடுதலாக கேப்பினம் எல்லாரும்.
ம்.
இது கால் மிதி.
கால் 2000 ரூபா வைக்கிறீங்க.
ம். ஓ,
இப்போ தண்ணி படாமல் இருக்கிறேன்னா எவ்வளோ காலத்துக்கு பாவிக்கணும்னு சொல்கிறீங்க?
3 வருஷம், 3-4 வருஷம் அப்படி பாவி.
இது தண்ணி பட்டுச்சுன்னா கொஞ்ச நாள் தான் பாவிக்கலாம்.
கொஞ்சம் காலம்தான் பாவிக்கும்.
தும்முன தன்மை போயிடுமே என்ன தண்ணி.
தன்மை போகும்.
ஆமாம், 3 வருஷம் பாவிக்கலாம் இது.
3 வருஷம் பாவி, 3 வருஷத்துக்கு கூட இருக்கும். ஏன்டா இதே மாதிரி ஒரு கால் மிதி எங்களை எங்கண்ட இது சென்டருக்குள்ள இருக்குது. 3 வருஷத்துக்கு கூட இருக்கு, பாவிக்கலாம்.
ரைட் ரைட். இது
இது யோகா மேட் வைக்க கேட்டவ அப்படி பெருசாக செய்திருக்கிறேன். யோகா மேட்
தண்ணி போத்தல் வைக்கிற பேக் மாதிரி பெருசாக.
பேக் மாதிரி யோகா மேட் வைக்க இவ்வளோ தான் இப்போ இருக்குது. மற்ற எல்லாம் நாங்கள் ஆர்டரை கொடுத்துட்டோம், செய்து கொடுத்துட்டோம்.
சரி. உங்களோட இதை வந்து என்னென்னு சொல்கிறீங்க? இது சங்கம் மட்டும் தானே? என்ன
வாழை இந்த வலிகிழக்கு வாழைக்குலை உற்பத்தியாளர் விற்பனை கூட்டுறவு சங்கம்.
சங்கத்துன்னு இது இது வந்து வேறு என்ன விஷயம் சொல்லணுமாண்டா என்ன விஷயம் இங்கே வந்து?
வாழைக்குலையோ வேணுமான்னு சொல்லி சொன்னால் அங்கால ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே,
வாழையில வேணுமெண்டா எடுக்கலாம். இது விசேஷங்களுக்கு.
அதை எடுத்துட்டேன் மண்டைக்கு வந்து.
ஓ,
இல்லை, உங்களோட இந்த கைவினைப் பொருட்களில் வந்து என்ன விஷயம் யார் விஷயம் சொல்ல?
இது தும்பு வேணுமெண்டாலும் நாங்கள் கொடுப்போம்.
நாங்கள் தும்பை வந்து நாங்களே வாங்கி
தும்பா வந்து எடுக்கிறான்னு சொல்லி சொன்னாலும் 1 கிலோ 2000 ரூபாய் கொடுக்குறோம் நாங்கள்.
1 கிலோ 2000 ரூபா நாங்கள் எடுத்து நாங்கள் எங்களை விரும்பின பொருட்கள் வந்து நாங்களும் செய்யலாம்.
2000 ரூபாய் கொடுப்போம். ஓ, செய்து கொடுக்கலாம். நாங்கள்
இப்போ அந்த வெளியிலேருந்து வந்து உங்களுக்கு செய்து தர போயினோம்னா அப்படி பெற்றுக்கொள்வீங்களா?
என்ன வெளியில்
இப்போ சில சில இடங்களில் வந்து கைவினைப் பொருட்கள் வந்து கூடுதலாக வந்து பெண்கள் செய்கிறது தானே. இப்போ உங்கள்கிட்ட வந்து துன்பை வந்து கொள்வினை செய்து தாங்களே வந்து ஒரு உருவமோ இல்லை இப்படி பொருட்கள் செய்தாங்கன்னா அதை நீங்கள் கொள்வனை செய்கிறீங்களா? இல்லை
இல்லை, அதை இஞ்சி சொல்லி அப்படி செய்ய மாட்டோம். நம்ம கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி நாங்களே செய்யறோம்.
நீங்களே தான் செய்து எடுக்கிறீங்க. குடும்பம் பெண்கள் தான் முழு வேலை செய்கிறீங்க அப்படியா?
ஓ, 4 பேர் செய்கிறோம்.
ஓகே.
4 பேரும் பெண்கள் தான். இது இந்த பல்பு போடுறதுக்காக செய்தது ஹோட்டல் ஒன்று.
அந்த வடிவுக்கு முன்னுக்கு தொங்க விடுறதுக்கு அந்த இது.
இதுக்கு லைட் போடுறது.
லைட் போடலாமே. Right, okay okay. இது வந்து கூட
இது வாழை, அது வாழை தும்பில் செய்தது. இது வாழை நேரில் செய்தது. அரிச்சினோ கூட மாதிரி அந்த மடலில் இருந்து சைட்டாக எடுக்கிற நேரை எடுத்து அதை பின்னி செய்திருக்கிறேன் செய்தது.
வாழை நேரம் வந்து பின்னி போட்டு செய்திருக்கீங்க. அது வந்து வாழை நேரில் தொப்பியும் செய்திருக்கீங்க அப்படியே.
ஓ, இதுவும் வாழை நார். ஓ, வாழை நாரில் தொப்பியும் செய்திருக்கிறோம்.
ரைட். கூடுதலாக வந்து வாழையில் கிடைக்கிற அவ்வளோ பொருட்களையும் வந்து பயன்படுத்தி என்னென்னலாம் செய்வோமோ அவ்வளோ விஷயம் வந்து செய்து கொண்டிருக்கீங்க.
செய்யலாம். இது உண்டியல் இருக்குது. இப்படி
உண்டியலும் இருக்குது.
உண்டியல் பூவாசெல்லாம் கொடுத்துட்டேன்.
ரைட்டு. இது வந்து திறந்து எடுக்கணும் அப்புறம் என்ன எடுக்கிறேன்?
இல்லை, இதை கட் பண்ணி எடுத்துட்டு பிறகு தைச்சி விடலாம். இப்போ கூடுதலாக தையல் வேலை தெரிஞ்ச பெண்கள் தைப்பினம் தானே.
ரைட்டு. என்னென்ன பொருட்கள் கூட இங்கே வந்து விலைப்படுறேன்டா என்ன பொருட்கள் விலை?
எங்களை விலைப்படுறாண்டா தொப்பி, can bag, போத்தில் bag, table mat, Tea cup மூடி, அந்த பையில் எல்லாம் இருந்தது கொடுத்துட்டேன்.
okay.
வாழை நான் தும்பிலே அடித்த பையிலெல்லாம் தும்பில் பையில் அடித்து நாங்கள் அதெல்லாம் கொடுத்துட்டோம்.
வாழை தும்பில் ஃபைல் எல்லாம் சரி. Okay okay.
கூடுதலாக இங்கே ஆக்களா இல்லை வெளிநாட்டவர்களா?
கொப்பி ஒன்று சாம்பிளுக்கு இருக்குது. இதுதான் வாழைநார் தும்பில் அடிச்ச கொப்பி.
வாழைநார் தும்பில் வந்து மட்டை வந்து செய்திருக்கீங்க.
தும்பில் இந்த மட்டை செய்தேன் நான்.
ஓகே.
செய்து இப்படி கொப்பியை அடித்து கொடுத்தேன் நான்.
இதே மாதிரி ஃபைலையும் செய்து கொடுக்குறீங்க.
பயிலும் செய்கிறேன். இப்படித்தான் பெரும்பு.
இப்போ உங்கள்கிட்ட வந்து கொள்வனவு செய்கிற வந்து இங்கே உள்ளூர் ஆக்கள் கூட வாங்குறாங்களா இல்லை வெளிநாட்டவர்களா?
வெளிநாட்டுக்காரர் தான் கூட வாங்குவேன். உள்ளூர் ஆக்கள் பெருசாக இதில் இன்ட்ரெஸ்ட்டு காட்ட மாட்டேனோம்.
ஓகே. இங்கே வந்து
அவன் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், வாழைநார் தும்பு இந்த விலை விற்கிறீங்களோன்னு தான் கேட்கின மொழிய அதில் உள்ள பயனை பார்க்கினம் இல்லை.
நான் பிளாஸ்டிக் பொருட்கள் பாவிக்கிற மாதிரி இதில் வந்து
பாய்க்கிற மாதிரி இது இல்லை தானே, ஒரு உடம்புக்கு கேடு இல்லை தானே.
உடம்பு இல்லை, சைடு எஃபெக்ட்ஸ் ஒன்றுமே இருக்காது.
ஆனால் இது ஃபுல்லாக நேச்சுரலாக தானே செய்திருக்கிறோம். அப்போ கூடுதலாக இந்த விலையையும் இதையும் தான் பார்க்கின மொழிய இதில் உள்ள நன்மையை பார்க்கினம் இல்லை.
இதில் ஒரு கெமிக்கல் ஒன்றுமே வராது.
ஒரு கெமிக்கலும் இல்லை, ஒன்றும் யூஸ் பண்ணல,
நீங்கள் பெயிண்ட் கூட இல்லை, என்ன பெயிண்ட் அடிச்சிங்கன்னா ஒரிஜினலாக அப்படியே இருக்குது.
ஒன்றும் இல்லை. அப்படியே தும்பை எடுத்து அப்படியே செய்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி.
இங்கே வந்து பார்த்தோம்னா வந்து வாழை நேர் தும்பை எடுத்து வந்து இங்கே வந்து கைவினைப் பொருட்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து முதல் வந்து வாழைப்பழ குல சங்கம் வந்து காட்டியிருந்தோம். இப்போ வந்து அந்த வாழைப்பழ குல சங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வாழை நேரில் செய்கிற உற்பத்தி பொருட்கள் செய்யணும். அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இதில் வந்து பார்த்தோம்னாலே தெரியும் வந்து இது வந்து ஒரு பெண் கோட்டர் அக்கா வந்து சொல்லியிருந்தா உண்டியல் அந்த விஷயம் எல்லாம் இருக்குது. தொப்பி, ஹேண்ட்பேக் அப்படியான விஷயங்கள் கணக்க விஷயங்கள். இப்போ வாழை நேரில் வந்து நாங்கள் வந்து என்ன பொருள் தேவைன்னு சொல்கிறோமோ அந்த பொருள் வந்து இவியல் வந்து தாங்கள் வந்து செய்து தருவினோம். இதெல்லாம் வந்து நல்ல விலை குறைவாக தான் இருக்குது. கால் மெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு கிட்ட பாவிக்குமா. விலை வந்து 2000 ரூபா தான் போட்டிருக்கு. அதே மாதிரி இந்த கேம்பேக் வந்து நல்ல கேம்பேக்காக இருக்குது பாருங்க. அந்த ஆட்கள் கொண்டு வரதுக்கு வந்து நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது, பார்க்க வடிவாகவும் இருக்குது, குவாலிட்டியாகவும் இருக்குது. இது வந்து உங்களுக்கு தேவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இங்கே நீர்வேலி வாழைப்பாக்குள சங்கத்துக்கு பக்கத்தில் வந்து இருக்குது. இதில் வந்து 9 மணிலேருந்து 5 மணி மட்டும் நிற்கிறோம். இங்கே வந்தீங்கன்னா வந்து நீங்கள் தேவையான பொருட்கள் வந்து நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். அதில் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தேவையாண்டா வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா வந்து தாங்கள் வந்து அவைகள் வந்து செய்து தருவீங்க. நல்லா இருக்குது எல்லாமே வந்து பார்க்க நல்லா இருக்குது. தண்ணி போத்தல், அந்த பர்ஸுகள், டேபிள் மேட், மற்ற சின்ன தட்டு ரே மாதிரி எல்லாம் செய்திருக்கணும்.
அப்படியே வந்து பார்த்தோம்னா வந்து இந்த காணொலி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு பிரியோசனமான காணொலி. உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாழை நேரில் வந்து கேன் பேக்காக இருக்கட்டும், பேர்ஸாக இருக்கட்டும், இல்லை மேச மெட்டாக இருக்கட்டும், கால் மிதியாக இருக்கட்டும், என்ன பொருட்கள் தேவைன்றாலுமே வந்து இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணினா கூட இங்கே வந்து இருக்கிற அந்த அக்கா மேரெல்லாம் வந்து செய்து தருவினோம். உண்மையிலே வந்து பார்த்தோம்னா வந்து நாங்கள் வந்து அந்த கழிவுப் பொருட்கள்னு சொல்லி வந்து வாழை குலையை வெட்டின அப்புறம் வந்து அந்த வாழை குத்தியை வந்து நாங்கள் வாழைக்கு தாப்போம், இல்லாட்டி வந்து அதை தூக்கி வந்து குப்பையை போட்டுருவோம். ஆனால் இங்கே என்ன செய்யணும்னா வந்து அந்த வாழை குத்தி இந்த இதை நேரம் எடுத்து தடலி எடுத்து வந்து தும்பாக்கி வந்து இங்கே வந்து கிணக்க பொருட்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கணும். கூடுதலாக வந்து நீங்களும் வந்து இங்கே நீர்வேலி பக்கம் போய் வந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்டோர் ரூமும் இருக்குது. அவைகள்ட்ட வந்து ஏற்கனவே வந்து கணக்க பொருட்கள் வந்து செய்து வச்சிருக்கணும். அந்த பொருட்கள் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு விரும்பின பொருளை வந்து இங்கே வந்து ஆர்டர் பண்ணினீங்கன்னா வந்து அவைகள் வந்து உங்களுக்கு வந்து தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து செய்திருக்கணும். ஆனால் விலை குறைஞ்ச என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா வந்து விலை குறைவாக தான் இருக்குது. ஏன்னா வந்து பேக்கெல்லாம் கேன் பேக்கெல்லாம் வந்து சும்மா துணியில் வாங்குறது வந்து 5000 6000 வரும். இங்கே வந்து 2000 ரூபாய்க்கு குடிக்கணும் வந்து. ஆனால் வந்து பிரியோசனமாக இருக்கும். அப்படியே வந்து நீங்களும் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணொலியை வந்து நானும் முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கலாம். மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே இந்த தொடர்பான கருத்துக்களை வந்து எங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்களும் வந்து தெரிஞ்சு கொள்வோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.